சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு தென் திருப்பதிகளில் ஒன்றா இருக்கக்கூடிய கருங்குளம் வெங்கடாஜலபதி கோவிலோட வரலாறு என்ன, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய கருங்குளம் வெங்கடாஜலபதி கோவில் தென் திருப்பதிகளில் ஒன்றாக இருக்கு. நெல்லையில இருந்து திருச்செந்தூர் செல்லக்கூடிய சாலையில கருங்குளம் வகுளகிரி சேத்திரத்துல மலைக்கு மேல ஆலயம் இருக்கு. ஒரு புறம் பாய்ந்தோடக்கூடிய தாமிரபரணி இந்த கோவிலுக்கு மாலையா அணி சேர்க்க சுற்றிலும் சோலையா வாழை மரங்கள் பசுமையா நின்று மனசை கொள்ளை கொள்ளுதுன்னு தான் சொல்லணும். மத்தியில ரொம்ப ஒய்யாரமா வகுலகிரி சேத்திரம் காணப்படுது. இந்த கோவில்ல உருவமற்ற சந்தன கட்டையில வெங்கடாச்சலபதி மூலவரா காட்சி கொடுக்கிறாரு. இந்த அமைப்பு அரியும் சிவனும் ஒண்ணு அப்படின்றத உலகத்துக்கு உணர்த்தக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. மதுரை வைகை ஆற்றுல கள்ளழகர் இறங்குறது மாதிரி தாமிரபரணி ஆற்றுல ஸ்ரீனிவாசர் இறங்கக்கூடிய திருவிழா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப விமரிசையா நடைபெறும். வடநாட்டுல சுபகண்டன் அப்படின்ற அரசன் நல்லாட்சி புரிஞ்சிட்டு வந்தான். மன்னனோட முன் ஜென்ம வினையால அவனுக்கு கண்டமாலை அப்படின்ற நோய் உண்டானது. அதோட வீரியம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போனது. மன்னன் ரொம்பவே அவதிப்பட்டுட்டு வந்தான். எத்தனை வைத்தியம் பார்த்தும் சரி பலனே இல்லை. இறுதியா திருப்பதி வெங்கடமலையான தரிசனம் செஞ்சு தீர்வு கேட்டு போய் நின்னான். உண்ணாமல் வரமும் கேட்டான். அவனுக்கு அருளை சித்தம் கொண்டார் ஏழுமலையான். அன்னைக்கு இரவு மன்னனோட கனவுல தோன்றி, சுபகண்டா, சந்தனக்கட்டை கொண்டு அதோட துண்டுகளை மிச்சமே இல்லாம எனக்கு ஒரு தேர் செய், தேர் செஞ்சு முடியிறப்போ உனக்கு நல்லதொரு செய்தி நான் சொல்றேன்னு சொல்லி மறைஞ்சாரு. இதை அடுத்து கை தேர்ந்த சிற்பிகளை கொண்டு தேர் வேலையும் ஆரம்பிச்சது. தேர் பணி முடிவுற்ற நிலையில ஒரு சந்தனக்கட்டை மிஞ்சி இருந்தது. மனமுடைஞ்சான் சுபகண்டன். இறைவா, மிச்சமின்றி கட்டைகளை கொண்டு தேர் செய்ய ஆசைப்பட்டேன், ஆனா ஒரு கட்டை மிஞ்சி இருக்குதே, நான் என்ன செய்வேன் அப்படின்னு கண் கலங்கி துடிச்சான். அன்னைக்கு இரவு மறுபடியும் மன்னனோட கனவுல தோன்றின ஏழுமலையான் தென்னகத்துல தாமிரபரணி கரையில இருக்கக்கூடிய வகுலகிரி சேத்திரத்துல அமர்ந்து மக்களுக்கு அருள் புரிய நான் இருக்கிறேன், அதனால அங்க போய் இந்த உருவமற்ற சந்தன கட்டையை பிரதிஷ்டை செய், அங்க நான் எல்லாருக்குமே அருள் கொடுப்பேன், அங்க உன்னோட நோயும் தீரும் அப்படின்னு சொன்னாரு. இறைவா, தென் திருப்பதியை எப்படி நான் கண்டறிவேன் அப்படின்னு மன்னன் வேண்ட அதுக்கும் இறைவன் பதில் சொன்னாரு. இங்க ஒரு பசுவும் கன்றும் தோன்றும், அதுக்கு பின்னாடி சந்தன கட்டையோட நீ போ, பசுவும் கன்றும் எங்க மறையுதோ அங்க என்ன பிரதிஷ்டை செய் அப்படின்னு சொன்னாரு. அதுபடியே கருங்குளம் வகுலகிரி மலையை கண்டு வெங்கடாஜலபதி உறைந்திருக்கக்கூடிய உருவமற்ற சந்தன கட்டைய மன்னன் பிரதிஷ்டையும் செஞ்சான். அதுக்கப்புறமா அதுக்கு பால், நெய், சந்தனம் இதால அபிஷேகமும் செஞ்சான். என்ன ஆச்சரியம், மன்னனோட நோய் தீர்ந்து போயிடுச்சு. முன்னாடி இருந்ததை விட கூடுதலா தேக பொலிவோடு தன்னோட நாட்டுக்கும் திரும்பினான். பல வருஷம் அபிஷேகம் நடந்தும் இப்போ வரைக்கும் அந்த சந்தனக்கட்டை எந்த ஒரு சேதமும் இல்லாம காணப்படுறது இறைவனோட அருளன்றி வேற என்னன்னு சொல்றது. ஒரு சமயம் திருப்பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கக்கூடிய திருமாலை பாக்குறதுக்காக நாரதர் வருகை புரிஞ்சாரு.
ஆனா அவரை அங்க பார்க்க முடியல. எங்க சென்றிருக்கிறார் அப்படின்னு நாரதர் தன்னோட ஞானக்கண் கொண்டு தேடினாரு. அப்போ திருமால் தாமிரபரணி நதிக்கரையில கருட வாகனத்துல லக்ஷ்மியோடு வீற்றிருக்க ஆதிசேஷன் மலையா விளங்க தேவர்களும் முனிவர்களும் இறைவனை வணங்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த மனம் மகிழ்ந்த நாரதர் தானும் அங்க போய் பகவானையும் வணங்கினாரு. இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய அபூர்வ புளிய மரத்தினை உறங்கா புளிய மரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த புளிய மரத்துல பூ பூக்கும், ஆனா காய் காய்க்காது. ராத்திரி தன்னோட இலைகளை மூடாது. இந்த புளிய மரம் ரொம்பவே விசேஷமா கருதப்படுது. ஆழ்வார் திருநகரியில நம்மாழ்வார் தவம் செஞ்ச புளிய மரத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பு இந்த இடத்துல இருக்கக்கூடிய புளிய மரத்துக்கு உண்டு. வகுலகிரி மலைக்கு மேல ஏறி வெங்கடாஜலபதியை வணங்குறதுக்கு முன்னாடி பக்தர்கள் மலையோட அடிவாரத்துல இருக்கக்கூடிய மார்த்தாண்டேஸ்வரரை வணங்கணும். மேலும் அங்க தம்பதிகள் சகிதமா அருளக்கூடிய நவ கிரகங்களை சேவிச்சுட்டு தான் முன்பக்க படி வழியா ஏறி சென்று வெங்கடாஜலபதியை வணங்க முடியும். வெங்கடாஜலபதிக்கு சாயரட்சைன்னு சொல்லக்கூடிய சாயங்கால பூஜையில அரிசிக்கு மேல தேங்காயை உடைச்சி வச்சு நெய் ஊற்றி தீபம் ஏற்றி, அதாவது நிராஞ்சனம்னு சொல்லுவாங்க. இந்த பூஜை நடத்தினா நினைத்த காரியம் கைகூடும், குழந்தை பேரு கிடைக்கும், அரசு வேலை கிடைக்கும், இழந்த பொருட்களையும் நீங்க மீட்கலாம், நாள்பட்ட நோய் தீருது. இந்த பூஜைக்காக எப்போ பக்தர்கள் வந்தாலும் அர்ச்சகர்கள் அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுப்பாங்க. தென் திருப்பதிகள்ல ஒன்னா இருக்கக்கூடிய கருங்குளம் வெங்கடாஜலபதிக்கான நேர்ச்சைய திருப்பதியில செய்ய முடியாது. ஆனா திருப்பதிக்கு செய்ய வேண்டிய நேர்ச்சைய கருங்குளம் வெங்கடாஜலபதி கோவில்ல செய்யலாம் அப்படின்றது இந்த கோவிலோட சிறப்பு. இந்த கோவில்ல புரட்டாசி சனிக்கிழமை தோறும் கருட சேவை ரொம்ப சிறப்பா நடைபெறுது. இரவு 11 மணி அளவுல அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்துல கருட வாகனத்துல உற்சவர் ஸ்ரீனிவாசர் கிரிவலம் வருவாரு. இந்த வேளையில பக்தர்கள் கோவிந்தா கோபாலான்னு கோஷமிட்டு அவர் பின்னாடியே சுற்றி சுற்றி வருவாங்க. கருங்குளத்துல சித்ரா பௌர்ணமி விழா 10 நாள் நடைபெறுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்துல பகவான் கிரிவலம் வருவாரு. இறுதி நாள் மலையை விட்டு கீழே இறங்கி அதிகாலை தாமிரபரணி ஆற்றுல மீன் விளையாட்டு விளையாடுவாங்க. மறுநாள் மலைக்கு மேல பச்சை சாத்தி கோவிந்தா கோஷம் முழங்க மலை மேல ஏறுவாரு. இந்த நிகழ்வுகளை பாக்குறதுக்காக ஆயிரக்கணக்கான பக்தர்களும் கூடுவாங்க. இந்த நிகழ்ச்சி மதுரையில கள்ளழகர் வைகையில இறங்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு இணையானது. சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய நேரங்கள்ல சித்ரா பௌர்ணமி வரக்கூடிய காலங்கள்ல பகல் வேளையில உற்சவ ஸ்ரீனிவாசர் மலையை விட்டு கீழே இறங்குவாரு. இந்த அபூர்வ காட்சி எப்பவாதுதான் நடைபெறும். வைகுண்ட ஏகாதசி திருவிழா இந்த கோவில்ல ரொம்ப சிறப்பா நடக்கும். இந்த கோவில்ல பரமபத வாசல் அப்படின்னு தனியா கிடையாது. அதனால பிரதான வாசல் வழியாதான் பகவான் சொர்க்க வாசலுக்கு செல்றாரு. இந்த கோவில்ல லட்சார்ச்சனை விழா, மகாசாந்தி ஹோமம் வருஷந்தோறும் நடைபெறுது. கோவில் மூலவரா உருவமற்ற சந்தனக்கட்டையில் இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி வீற்றிருக்காரு. உற்சவர் ஸ்ரீனிவாசர் தாயார் ஸ்ரீதேவி பூதேவியோட காட்சி கொடுக்கிறாரு. மூல கோவில்லையும் தம்பதி சகிதமா வெங்கடாஜலபதி அமர்ந்து அருள் கொடுக்கிறாரு. இந்த ஆலயம் தினமும் காலை 7 மணியில இருந்து 10:30 மணி வரைக்கும், மாலை 5 மணியில இருந்து இரவு 8 மணி வரைக்கும் பக்தர்கள் தரிசனம் செய்யறதுக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய நவ திருப்பதிகள் தரிசனம் செய்யறதுக்கு முன்னாடி கருங்குளம் வெங்கடாஜலபதினு சொல்லக்கூடிய தென் திருப்பதி தலத்தை தரிசனம் செய்யறது ரொம்பவே முக்கியம். படி வழியா நடந்து ஏறி செல்ல முடியாதவங்களுக்கு கோவிலோட பின்னாடிப்புறம் வழியா வாகனங்கள் மலை மேல ஏறி செல்ல சாலை வசதியும் செய்யப்பட்டிருக்கு.
கோவிலோட அமைவிடம்னு பார்த்தோம்னா நெல்லை டு திருச்செந்தூர் பிரதான சாலையில 15வது கிலோமீட்டர் தூரத்துல கருங்குளம் வெங்கடாஜலபதி திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிபிகேஷனும் உங்ககிட்ட வரும். மற்றும் நல்ல தலைப்பை நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.